இப்போ நெய்வேத்தியம்னு பார்க்கும்போது பொதுவாகவே அம்பாளுக்கு வந்துட்டு நம்ம பூமிக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், காய்கறிகள், அப்புறம் நிலக்கடலை, பானக்கம், மாதுளம்பழம், தயிர் சாதம் இதெல்லாம் செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணுவோம் பொங்கல் எல்லாமே. இப்போ இந்த நாள் வந்து ரொம்பவும் விசேஷமான ஒரு நாள் அப்படிங்கிறதுனால முடிஞ்சால் பால் பாயாசமோ இல்லை பால் கொழுக்கட்டை இதெல்லாம் செஞ்சு வச்சு நம்ம அன்னைக்கு நாளில் நெய்வேத்தியமாக படைச்சு நம்ம வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளலாம். மேலும் முக்கியமாக தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். கூடவே பஞ்சதீப விளக்கும் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். பஞ்சதீப விளக்குங்கிறது வந்து நம்ம 5 முகம் கொண்ட குத்து விளக்கோ இல்லை 5 முகம் கொண்ட அகல் விளக்கோ இல்லை தனித்தனி அகலோ கூட வச்சு ஏற்றலாம். இதை நம்ம தனியாக ஏற்றுறதுக்கு வந்துட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் 5ங்கிற எண்ணிக்கைக்கு வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம செம்பருத்தி இலை 5 வச்சோ இல்லை இந்த முறை வளர்பிறையாக இருக்குது அப்படிங்கிறனால நம்ம திருமண தடையிலெல்லாம் நீங்கி நமக்கு திருமணம் கை கூடணும் அப்படிங்கறக்காக சுபமுகூர்த்த நிகழ்வாக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம மருதாணி இலை தீபமோ இந்த மாதிரி நம்ம ஏற்றி வழிபாட்டு முறைகளை பண்ணலாம். இந்த நாளில் வந்துட்டு நமக்கு 2 ப்ளஸ் இருக்குது. என்னென்னா நம்ம வளர்பிறை அப்படிங்கும்போதே நம்ம வளர்ச்சிக்குரிய எல்லா கோரிக்கையும் முன்னிறுத்தி நம்ம வளர்பிறை நாட்களில்